ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான நாளில கூட கர்த்தருடைய வார்த்தைகள் ஆண்டவரே இந்த நேரத்திலும் கூட வெளிப்படுவதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, சத்தியத்தை அறிந்து அதன் மூலமாய் வருகிற விடுதலையை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளும்படி நீர் அனுப்புகிற உமது வேத வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். அழிவுக்கு தப்புவிக்க வேண்டிய உம்முடைய வார்த்தைகள் எங்கள் மத்தியில் இந்த நேரத்தில் இறங்கி கிரியை நடப்பிக்கும்படியான ஜெபிக்கிற ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் தங்கட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய சுத்த கிருபையினால மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் அனுதினமும் வேத வாசிப்பும் ஜபமும் ரொம்ப குறைஞ்சி போச்சு. தானியேல் 8ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் வேதம் சொல்லுது, அன்றாட பலி நீங்கிட்டு பரிசுத்த ஸ்தானம் தள்ளுண்டது. 12வது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா அங்கு வேதத்தில் வாசிக்கிறோம், சத்தியம் தரையில தள்ளிட்டு. இந்த கடைசி காலத்துல வாழ்கிற நாம அந்தி கிறிஸ்துனுடைய ஆளுகை கிரியை வெளிப்பட்டிருக்கிற அந்த காலத்துல நம்மோடு ஆவியானவர் பேசுகிற சில சத்தியங்களை உங்கள் மத்தியில கர்த்தருடைய உதவியை கொண்டு நான் அந்த நாளில உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வேத அழகா சொல்லுது, தேவனுடைய பிள்ளையே, நெகேமியா 13ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை கூட நீங்க வாசித்தீங்கன்னா, குறிக்கப்பட்ட காலத்தில் செலுத்தப்பட வேண்டிய அந்த விறகு, காணிக்கை, முதற்பலன் இவைகளை குறித்து நான் திட்டம் பண்ணினேன். அந்த குறிக்கப்பட்ட காலத்துல செலுத்தப்பட வேண்டிய பலிகள் என்றால் என்ன? அந்த நாளில ஆசாரியன் அந்த நாளில ஒவ்வொரு நாளும் ஒரு காலைய காலையிலும் அந்தி பலி செலுத்துகிற நேரத்திலும் தேவ சமூகத்துல அவன் பலியிட வேண்டும். எதற்காக? அவருடைய பாவம், அப்பாவத்தை கர்த்தர் நிவிர்த்தி செய்வதற்காக ஆண்டவருடைய பாதத்துல அவன் என்ன செய்வானா? பலி செலுத்துவானா. இதை குறித்து யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 38லிருந்து வேதத்துல மிக அழகாய் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு இளம் காளை, அது ஒரு வயதுக்குட்பட்ட ஒரு அருமையான ஒரு ஆட்டுக்குட்டியை அவன் என்ன செய்யணுமா? காலையிலும் மாலையிலும் இடைவிடாமல் அது தேவனுக்கென்று நித்திய பலியா செலுத்த வேண்டும் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளையே, அந்த ஆடு என்பது என்ன? அன்றைக்கு ஆட்டுக்குட்டியை அவங்க என்ன செய்வாங்க? பலியிடுவாங்க, பழுதில்லாத ஒரு ஆட்டுக்குட்டி. ஆனா இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல பலி செலுத்துவதற்கு ஆண்டவராக இயேசு ஒரே தரம் அவர் பலியிடப்பட்டார். அப்போ இன்னைக்கு ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் அதிகாலை நேரத்திலும் அந்த அந்தி பலி செலுத்துகிற நேரத்திலும் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய ரத்தத்துக்குள்ளாய் நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்பது தான் அந்த பலி செலுத்துகிற ஒரு அனுபவம். உதாரணமாக பைபிள் எடுத்து நீங்கள் வாசிங்கன்னா எபேசியர் முதல் அதிகாரம் 7வது வசனத்தை நீங்கள் வாசிங்கன்னா, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே அவருடைய ரத்தத்துக்குள்ளாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவம் மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு கொடுக்கிறாராம். இலவசமாய் அவருடைய கிருபையினால பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றீங்க, ரட்சிக்கப்பட்டீங்க, நீதிமான்களாக்கப்பட்டீங்க என்று சொல்லி வேதத்துல ரோமர் 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல வாசிக்கிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 8, 9வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, நாம் பாவிகளாய் இருக்கும்போதே ஆண்டவர் நம்ம மேல அன்பு வைத்து நமக்காக பலியானார் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அடுத்த வசனம் அழகா சொல்லுது, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராய் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு நம்மளை நீதிமானாய் மாற்றி வருகிற கோபாக்கினைக்கு நம்மளை நீங்களாக்கி ரட்சித்தார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 10வது வசனத்தை கூட நீங்க வாசித்து பாருங்க. அங்கு வேதத்துல வாசிக்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னமாகுதலினால இன்றைக்கு மரணத்தை பரிகரித்து அழியாமையும் ஜீவனையும். ஆம் தெய்வ பிள்ளையே, நம்ம ஒரு காலத்துல அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்திருந்தோம், சுகபோக வாழ்க்கையில மரித்திருந்தோம். ஆனா ஆண்டவர் அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால நம்ம மேல வர இருந்த மரணத்தை ஆண்டவர் பரிகரித்து, ரெண்டாம் மரணம் அல்ல ஆண்டவருடைய பிள்ளையை நாம் முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்களாய் மாறும்படிதான் அவருடைய ரத்தத்தினால நமக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தாராம். மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும். அப்போ ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தான். கர்த்தருடைய பிள்ளையே ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால வேதம் அழகா சொல்லுதுங்க. எபேசியர் மிக தெளிவாய் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். முதல் அதிகாரம் 14வது வசனம் அங்கு வாசிக்கிறோம். அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்களாம். அந்த மீட்பு தான் ஆண்டவருடைய ரத்தத்தினால நமக்கு கிடைக்கிறது. வெளிப்படுத்தல் முதல் அதிகாரம் 6வது வசனத்தை கூட நீங்க படிச்சு பாருங்க. அவர் நம்மில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி ஆசாரியனாய் கர்த்தர் மாற்றுகிறாராம், ராஜாக்களை கர்த்தர் மாற்றுகிறாராம். அதே வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற அந்த ஆட்டுக்குட்டி அந்த புஸ்தகத்தை அந்த முத்திரையை தேவன் உடைக்க ஆண்டவர் என்ன செய்தார்? தகுதி உள்ளவராய் கர்த்தர் மாற்றுகிறார், மாறுகிறார். தேவ பிள்ளையை அது மாத்திரமல்ல, அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால நம்ம பாஷைக்காரர்கள் இந்த பூமியில ஜாதிகள், ஜனங்கள், இன்னும் ஆண்டவருடைய வசன கோத்திரங்கள் இவைகளின்றெல்லாம் தேவன் நம்மளை மீட்டு அவர்களுடைய பிள்ளையாகிய நம்மளை கர்த்தர் ராஜாக்களாக ஆசாரியர்களாய் மாற்றுகிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, செத்து போன அந்த மனசாட்சியை ஆண்டவர் திரும்ப அவருக்கு ஊழியம் செய்வதற்கு அவருடைய விலையேற பெற்ற ரத்தம் தான் நம்முடைய வாழ்க்கையில சுத்திகரிக்கிறது என்று சொல்லி வேதத்துல ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அவருடைய அருமையான விலையேற பெற்ற ரத்தத்தினால நம்முடைய செத்த மனசாட்சியை ஆண்டவர் என்ன செய்தார், உயிர்ப்பிக்கிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாம்சமாகிய திரைக்குள்ளாக பிரவேசிப்பதற்கு, அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரவேசிப்பதற்கு புதிதும் ஜீவனும் உள்ள ஒரு மார்க்கத்தை தேவன் உண்டு பண்ணினாராம். அப்ப யோசித்து பாருங்க, அனுதினமும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்துக்குள்ளாக நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவராய் இயேசுவின் ரத்தம் நமக்காக நன்மையான காரியங்களை பரிந்து பேசுகிறது என்று சொல்லி எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ ஆட்டுக்குட்டியின் ரத்தம் எப்படி அந்த நாளில சிந்தப்பட்டதோ அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால நம்முடைய பாவங்களை எல்லாம் தேவன் கழுவுகிறாராம். ஆண்டவருடைய பிள்ளை நம்மளை தகுதிப்படுத்துகிறாராம். ஆண்டவருடைய ரத்தத்தினால நம்மை மீட்டெடுத்து நீதிமானாய் கர்த்தர் மாற்றி அவருக்கு ஊழியம் செய்யக்கூடிய ஆசாரியர்களாக கர்த்தர் நம்மளை விசேஷமாய் நிறுத்துகிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா இன்றைக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம அறிக்கை இடுகிறோமா? காலையிலும் சரி, அந்த ஆசாரியன் மாலையிலும் என்ன செய்யணுமா? ஆட்டுக்குட்டியை பலியிடணுமா? அப்ப ஆவிக்குரிய ஜீவியத்துல ஆட்டுக்குட்டியின் ரத்தத்துக்குள்ளாய் நம்ம மறைஞ்சு காணப்பட்டாதான் இந்த பொல்லாத இந்த உலகத்துல தேவ பிள்ளையை பொல்லாத பிசாசுனுடைய அந்த கண்களுக்கு ஆண்டவர் நம்மை தப்புவிக்க முடியும். வேதத்துல உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல ஆண்டவர் அழகா எழுதி வைத்திருக்கிறார், கன்மலையின் மறைவுக்குள்ளாக தங்குகிற என் புறாவே. யோசித்து பாருங்க, அந்த கன்மலையின் மறைவுக்குள்ள தங்குமா வெடிப்புகள் ஆண்டவருடைய பிள்ளை. அப்போ ஆண்டவருடைய ரத்தமாகி அந்த வெடிப்புக்குள்ளாக மறைந்திருக்கிறதான ஆண்டவருடைய பிள்ளைகளா நாம மாறினாதான் தேவ பிள்ளையை இந்த உலகத்தின் பொல்லாங்குக்கு நம்ம நிச்சயமா ஆண்டவர் தப்புவிக்க முடியும். வேதம் சொல்லுது, தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், அவனை பொல்லாங்கன் தொடான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப வேத வசனத்தின்படி நம்ம பிறந்திருக்கிறோமா? இந்த வேத வசனத்தின்படி இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு ஆண்டவர் விசேஷமா நமக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் நமக்கு தேவை. அப்ப அன்றைக்கு பலி செலுத்தப்பட்டது, ஆனா இன்றைக்கு இந்த பலியை இன்னைக்கு மக்கள் மறந்து போறாங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை மறந்து போறாங்க. அதுதான் அன்றாட பலி நீக்கப்பட்டு அனுதினமும் வேத வாசிப்பு காலையில இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைய ஒருவேளை சாயந்தர நேரம் வேலை பிஸி டியூஷன் எங்கெங்கேயோ ஓடி போகிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் அந்தி பலி செலுத்துகிற அனுபவம் எலியா தீர்க்கதரிசியின் நாட்களில், அந்த நாட்களில் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தில் மிக அழகாய் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த நேரம் தான் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பலிகள் எல்லாவற்றையும் பட்சித்து போட்டதாம். யோசுவா காலத்திலும் சரி, அந்தி பலி செலுத்துகிற நேரத்தில் ஆண்டவர் அவனை தட்டி எழுப்புகிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
அதே போல எஸ்ரா காலத்திலும் தெய்வ பாதத்துல எத்தனையோ மணி நேரம் விழுந்து கிடந்த அந்த எஸ்ரா அந்த அந்திபலி செலுத்துற நேரத்துல எழுந்து திரும்ப ஜனங்களுக்குள்ள இருக்கிற அருவருப்புகளை சுத்திகரிக்கிறத நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ ரொம்ப முக்கியங்க, சாயந்தர நேரத்திலும் ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து அவருடைய ரத்தத்துக்குள்ளாக மறைந்திருக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள தேவை. சிலுவை நிழலுக்குள்ளாய் நாம் இருக்கிறோமா? அன்றைக்கு அடைக்கல பட்டணத்தை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். ஆசாரியன் உயிரோடு இருக்கிற வரையிலும் அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளாய் கொலை செய்தவன் எவ்வளோ பெரிய பாதகம் செய்தாலும் அவன் அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள போய் மறைந்திருக்க முடியுமா? இன்னைக்கு யோசித்து பாருங்க, ஆண்டவராய் இயேசுவின் ரத்தத்துக்குள்ளாய் நாம் மறைந்திருக்கிறோமா? அப்படி மறைந்திருக்கிற ஒரு அனுபவம் தான் அன்றாட பலி. இன்னைக்கு இல்லைங்க, அன்றாட பலி நீங்கி போச்சு. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னைக்கு வேத வாசிப்பும் ஜபமும் ரெண்டு நேரமும் அவங்க வாழ்க்கையில விட்டுட்டாங்க. அது மாத்திரமல்ல, இன்னொரு பயங்கரமான காரியம் நடக்குது. அதுதான் வேதம் அழகா சொல்லுது. ஆமோஸ் 4ஆம் அதிகாரத்துல 4வது வசனத்திலிருந்து நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா 12வது வசனம் வரையிலும் மிக தெளிவாய் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். புளிப்புள்ள மாவோடு கூட ஸ்தோத்திர பலியை செலுத்துறாங்க. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரியமா இருக்குதுன்னு சொல்லி ஆண்டவர் துக்கத்தோடு தன்னுடைய வேதனையை ஆண்டவர் அங்க பகிர்ந்து கொள்றதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அந்த புளித்த மாவுல ஸ்தோத்திர பலி என்றால் என்ன? அதை குறித்து தான் 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல வாசிக்கிறோம். புளிப்புள்ள அந்த மாவு, புளித்த மாவு என்பது அது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பொல்லாப்பு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத பொல்லாத காரியம், கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்கள் இந்த நாட்களில் எவ்வளோ காணப்படுது. தேவனுடைய பிள்ளைய இன்னைக்கு பொல்லாப்ப நாம் நடப்பிக்கிறோமா? ஒரு வேளை துப்புரவு உண்மை நம்ம வாழ்க்கையில இல்லைங்க. ஆண்டவருடைய பிள்ளையை இன்னைக்கு பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு ஜீவியம் நமக்குள்ள இல்லை. புளிப்பில்லாத அப்பம், வேதம் சொல்லுது, புளிப்புள்ள அந்த ஸ்தோத்திர பலியை செலுத்துறாங்களாம். அதனால என்ன நடக்குது? நீங்க அது ஆமோஸ் 4ஆம் அதிகாரத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா 4வது வசனத்திலிருந்து மிக தெளிவாய் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பலியை செலுத்துகிறதுனால தேவனுக்கு துரோகம் பண்ணுகிறார்கள். 6வது வசனத்திலிருந்து நீங்க வாசித்து பாருங்க. அதனால அப்ப குறைவு உண்டாகுதான். 7வது வசனத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. அங்கு வயல்வெளிகள் எல்லாம் காய்ந்து போனது. அடுத்த வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, தண்ணீர் இல்லாதபடினால. அடுத்த வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அங்கு வேதத்துல வாசிக்கிறோம் தெளிவாக, அங்கு கருக்காயினாலும் ஆண்டவர் விஷ பனியினாலும் ஜனங்களை தண்டிக்கிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதனால என்ன நடந்தது தெரியுமாங்க? அங்க இருக்கிறதான அந்த சோலைகளில் இருக்கிறதான ஒலிவ மரங்களும் அத்தி மரங்களும் திராட்சை பழங்களும் கூட, அந்த திராட்சை கொடிகளும் கூட என்ன நடந்ததா, அங்கு அந்த வெட்டுக்கிளிகள் பச்சை கிளிகள் எல்லாம் பட்சித்து போட்டது. இது மிக முக்கியமான ஒரு வசனங்க. தெய்வ பிள்ளையே, அங்கு திராட்சை கொடிகள் என்பது அந்த நாளில வேதத்தை வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாமும் அவருடைய சமூகத்துல நடப்பட்ட திராட்சை கொடிகளை நாம் இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அந்த கொடிகளை பட்சிக்கக்கூடிய பச்சை புழுக்கள், வெட்டுக்கிளிகள் எல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் எதை குறிக்கிறது? அழிவின் நாட்கள். இன்னைக்கு இது தேசத்துல ஒரு செழிப்புல, சபைக்குள்ளாக ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாதபடி ஒரு வறண்டு போன ஒரு காலம். இந்த திராட்சை பழம் என்ன செய்யுமா? அங்கு தேவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒன்றாம், மனிதர்களையும் தேவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய ஒன்று. அத்தி மரத்தை எடுத்துக்கோங்க, அது தன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யுமா? எப்பொழுதுமே நற்கனிகளை கொடுக்குமா, அது மதுரமான கனிகளை கொடுக்குமா. அது மாத்திரமல்ல, ஒலிவு மரத்தை கூட எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா அது எல்லாரும் புகழக்கூடிய ஒன்று என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட கொழுமையான ஒன்றை பட்சித்து போடுதான். நானும் தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவு மர கன்று போல இருக்கிறேன்னு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி கர்த்தருடைய அப்படிப்பட்ட ஒரு ஒலிவு மர கன்றாக அல்ல, வீட்டோரத்தில் நடப்பட்ட அந்த ஒரு மனைவியினுடைய வாழ்க்கை இன்னைக்கு அப்படி இல்லை. எல்லாமே பட்சிக்குது. குடும்பங்கள சண்டை, பிரச்சனை, மனைவி பிரிஞ்சு போறது, ஏதாவது குற்றப்படுத்துவது, இப்படிலாம் அந்த அத்தி மரத்துக்குரிய அந்த ஆசீர்வாதமும் இல்லை, திராட்சை அந்த கொடிக்குரிய ஆசீர்வாதமும் கிடையாது. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளை ஒலிவு மரத்தினுடைய அந்த ஆசீர்வாதமும் இல்லாம பட்சிக்கப்படுது. அது மாத்திரமல்ல, இன்னும் நீங்க தொடர்ந்து 11, 12 வசனங்களெல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா வாலிபர்கள் அநேகர் வெட்டுன்றாங்களாம். கொள்ளை நோய்களை கர்த்தர் எகிப்தில் அனுப்பினது போல அனுப்புகிறாராம். அது மாத்திரமல்ல, சோதோம் கொமோரா அழிக்கப்பட்டது அக்கினினால், அது போல அழிந்து போகிற ஒரு அக்கினி நம்ம மத்தியில வந்திருக்கிறது. ஏன் இதெல்லாம் காரணம்? புளித்த மாவுள்ள அந்த ஸ்தோத்திர பலியை செலுத்துகிறதுனால தான். இன்னைக்கு ஒருவேளை தெய்வ பிள்ளையை பொல்லாப்பு உன் வாழ்க்கையில காணப்படுகிறதா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில காணப்படுமானால், அதாவது ஆவிக்குரிய ஜீவியத்துல உண்மையான தேவ சமூகத்துல தேவ சமூகம் நம் கூட இருக்கிறத மறந்து நம்ம ஜீவிக்கிறோம். நீங்க யாத்திராகமம் 29ஆம் அதிகாரத்துல 40, 41 வசனங்களெல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா கர்த்தர் சந்திக்கிற அந்த பரிசுத்த ஆசரிப்பு கூடாரத்துல அந்த இடம் மோசே இடத்துல சொல்றார், நான் உன்னை சந்திக்கிற இடம். இன்னைக்கு யோசித்து பாருங்க, அதிகாலையில கர்த்தர் நம்மை சந்திக்கிற ஒரு இடம் நமக்குள்ள இருக்குதா? கர்த்தர் வந்து தங்குற பேசுகிற ஒரு பரிசுத்த ஸ்தானம் இருக்கிறதா? ஆனா தானியேல் 8ஆம் அதிகாரத்துல 11 அந்த பரிசுத்த ஸ்தானம் தள்ளுண்டு போயிட்டு. யோசித்து பாருங்க, கடைசி காலத்துல வாழ்கிற நாம தேவ பிள்ளையை தேவ சமூகத்தை பார்க்க முடியாதபடி இன்னைக்கு வேலை வேலைன்னு மார்த்தாள போலதான் மரியாள போல உட்காரவே முடியல ஆண்டவருடைய பாதத்துல, தேவ சமூகத்துல, ஆண்டவருடைய சமூகத்துல. இப்ப வருவார், பேசுவார், 4 மணிக்கு ஆண்டவர் நம்மளை எழுப்பார், அதெல்லாம் போயிடுச்சு. அதிகாலையில் எழுப்புகிற தேவ சத்தம் உன்னால காதுல கேட்க முடியல. ஒவ்வொரு நாளும் வாசற்படியில வந்து ஆண்டவர் தட்டி உன்னோடு போஜனம் பண்ணும்படி விரும்புகிறார். ஆனா அந்த சத்தத்தை உன்னால அறிய முடியாதபடி உன் கண்கள், ஆவிக்குரிய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையை, இன்றைக்கு நீ மனம் திரும்பு. கர்த்தர் இந்த நாளில் உன்னை பார்த்து எச்சரிக்கிறார். அன்றாட பலி நீக்கப்பட்டது மட்டுமல்ல, பரிசுத்த ஸ்தானம் தள்ளுண்டது மட்டுமல்ல, சத்தியம் தரையில விழுந்து போச்சாம். யோசித்து பாருங்க, வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் ஏசாயா 59ஆம் அதிகாரம் 14, 15 வசனம், அங்கு வேதத்துல வாசிக்கிறோம், சத்தியம் ஆண்டவருடைய பிள்ளை அற்று போச்சு.
வேதத்துல இன்னும் நீங்க வாசி பார்த்தீங்கன்னா எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 28, அது வாயில் இன்று அற்று போயிடுச்சு. இன்னைக்கு யோசிங்க, வசனமே எனக்கு எங்க பார்த்தாலும் இல்லை. ஒரு கொடிய பஞ்சம், ஒருவேளை ஆகார குறைவினால் உண்டாகிற பஞ்சம் அல்ல, வசனம் கிடைக்காத ஒரு பஞ்ச காலத்துக்குள்ள வந்திருக்கிறோம். தெய்வ பிள்ளையே, வேத வசனத்தை அறியாத ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அந்த சாபம் நமக்குள்ள வந்துடக்கூடாது. வேதத்தை அறிகிற அறிவு ஆண்டவருடைய பிள்ளை அது சுகந்த வாசனையாய் வெளிப்பட வேண்டும். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ரட்சிப்பின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவன் நம் மத்தியில் இருக்கிறத அநேக நேரங்களை மறந்து போறோம். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது ஸ்தோத்திர பலி. எப்பொழுது ஆண்டவர் சமூகத்துல நம்ம எப்போது துதி ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். பரலோகம் பாருங்க, எப்போதுமே துதித்து கொண்டிருக்குது. ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் வாயில துதி அற்று போச்சுங்க, ஸ்தோத்திர பலி இல்லைங்க. ஆண்டவருடைய பிள்ளைய இந்த நாளில கர்த்தர் கையில நம்ம அர்ப்பணிக்க போறோம். காலை மாலை நம்முடைய வாழ்க்கையில இனி வரும் நாட்கள்ல ஒரு புதிய ஒரு ஜெப அனுபவத்தை நம்ம இந்த நாட்கள்ல கர்த்தர்ட்ட வாஞ்சிப்போம். அந்த நாட்கள் குறிப்பாய் இந்த வசனம் தானியேல் 8ஆம் அதிகாரத்துல 11, 12 சொல்லப்பட்டது போல அந்தி கிறிஸ்துவின் ஆளுகை நாட்கள்ல நடக்க வேண்டிய ஒன்று. அந்த 8ஆம் அதிகாரம் தானியேல் 10வது வசனத்துல வாசிக்கிறோம். வானத்து நட்சத்திரங்கள் பூமியில விழத்தள்ளிட்டு. அதே காரியத்தை குறித்து பைபிள்ல தானியேல் வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல வாசிக்கிறோம். 3இல் ஒரு பங்கு நட்சத்திரம் அது வாலினால தள்ளுண்டு போயிட்டு நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளை, பூமியில ஆண்டவர் நமக்கு எதுவுமே வைக்கல. வேதத்துல வாசிக்கிறோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம், நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது, இந்த பூமிக்குரிய கூடாரம் அல்ல. ஆண்டவருடைய பிள்ளை, அந்த பரலோகத்திலிருந்து ஆண்டவர் எப்ப வருவார் என்று ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம ஜீவிக்கிறோம். தெய்வ பிள்ளை, அன்றைக்கு அருமையான யோவானும் பேதுருவும் சொல்றாங்க, எங்களிடத்துல பொண்ணும் இல்லை வெள்ளியும் இல்லை. ஆனா இன்றைக்கு யோசித்து பாருங்க, உலகத்துல நமக்கு எல்லாம் இருக்கலாம். ஆண்டவருடைய பிள்ளை எதையும் நம்ம தூக்கிட்டு போக முடியாது. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தருடைய சமூகத்துல உண்மையான கர்த்தர் விரும்புற ஒரு பரிசுத்தம் நமக்குள்ள தேவை. கடைசி காலத்துல வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில யூதா 1:3 சொல்லப்பட்டது போல ஒரு விசை கர்த்தர் நம் கையில ஒப்பு கொடுக்கப்பட்ட மகா பரிசுத்த விசுவாசத்துக்காய் போராடி ஓட வேண்டிய ஒரு காலத்துக்குள்ள வந்திருக்கிறோம். ஆனா அந்த விசுவாசம் இந்த நாட்கள்ல எல்லா இடங்களிலும் குறைவாக காணப்படுது. விசுவாசத்தை காண முடியாத ஒரு காலம், அன்பு தணிந்து போகக்கூடிய ஒரு காலத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த நாளில மனம் திரும்பவும் ஆண்டவருடைய சமூகத்தை நம்மை தாழ்த்த போறோம். அப்பாவுடைய முகத்தை நோக்கி நம்ம பார்க்க போறோம். அப்பா, இந்த நாள் வரல என் வாழ்க்கையில காணப்பட்ட ஜெப குறைவை நீங்க எடுத்து போடுங்க. அந்தி பலி செலுத்துற நேரம் இல்ல. உலக வேலையில மூழ்கி கிடக்கிற காலங்களாக நம்ம வாழ்க்கை மாறுது. அந்த சாயந்தர நேரம் சரீர பலவீனத்து நிமித்தம் ஒரு வாழ்க்கையில என்ன செய்யறோம்? ஒவ்வொரு நாளும் உலக காரியத்துல தான் ஈடுபடுகிறோமே தவிர வேலை வந்து வேலை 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 என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளை இவைகளெல்லாம் அந்த நாட்களை மாற்றி போட்டு புளிப்புள்ள ஒரு ஸ்தோத்திர பலி நம்ம வாழ்க்கையில் இல்லாதபடி ஆண்டவரே புளிப்பில்லாத ஒரு அப்ப பண்டிகை ஆசரிக்க எனக்கு உதவி செய்யும் என்று அப்பாவுடைய பார்த்து நமக்கு இந்த நாள்ல தாழ்த்தி கேட்கலாமா? கர்த்தர் எதிர்பார்க்கிற உண்மை துப்புரவு நமக்கு தேவை. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் கரத்தில் நம்மை தாழ்த்துவோமா? இயேசுப்பாவுடைய முகத்தை நோக்கி நம்ம பார்க்க போறோம். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு காலம் வெட்கப்பட்டு போவதில்ல. பார்க்கலாமா? ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான அருமையான நாளில கூட தகப்பனே அன்றாட பலி, ஆமாப்பா, எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தாவே காணப்படுகிற ஜெப குறைவுகள், வேத வாசிப்பு குறைவுகளை எங்களோடு இந்த நாள்ல சுட்டி காட்டி நீர் பேசின வேத வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. இந்த கடைசி காலத்துல ஆண்டவரை வாழ்கிற நாங்கள் ஆமோஸ் 4ஆம் அதிகாரம் 4-12 வசனம் வரல நாங்கள் வாசிக்கிறது போல ஆண்டவரே எங்கு பார்த்தாலும் காணப்படுகிற ஆண்டவரே அழிவுகள், வாலிபர்கள் மத்தியில காணப்படுகிறதான ஆண்டவரே சத்துருடைய கத்தவை கிரியைகள், அப்பா தகப்பனை கொள்ளை நோய்கள், அங்க தாய்க்கில எங்கு பார்த்தாலும் காணப்படுகிற தகப்பனை அருவருப்புகள், இவைகளை குறித்து நாங்கள் கேள்விப்படுகிறோமே ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தாவே காணப்படுகிற நிர்விசாரம் இயேசுவின் நாமத்தினால மாறும்படியா நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. தேவனை அறிந்தோம் ஆண்டவரே அவருக்கென்று வாழ முடியாதபடி அப்பா அனலும் இல்லாம குளிரும் இல்லாம வெதுவெதுப்பான நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் இன்னைக்கு நீ தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதத்தில் இருக்கிற எத்தனையோ மறைபொருளை எங்களுக்கு எழுதி வைத்திருக்கிறீர் ஐயா. எருசலேமை பார்த்து நீர் கண்ணீர் விட்டது போல இன்றைக்கும் இந்த ஜனங்களை பார்த்து நீர் அழுது கொண்டு நிற்கிறீங்க ராஜா. உங்கள் கண்களுக்கு அது மறைவாய் இருக்கிறது. எத்தனை வேதத்தின் ரகசியம் ஐயா, எத்தனை வேதத்தில் இருக்கிறதான மகிமையான காரியம், இவைகளை அறிந்து கொள்ள முடியாதபடி எங்கள் கண்கள் குருடாக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறதே அப்பா. மனம் திரும்ப உமது பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்வீராக ஆண்டவரே. தகப்பனே லோத்த போல கர்த்தாவே பார்வைக்கு நல்லா இருக்குதே, எகிப்து தேசம் போல இருக்கிறதே, தேவனுடைய தோட்டத்தை போல இருக்கிறதே என்று சொல்லி சோதோம் கொமோராவை தெரிந்து கொண்டது போல இன்றைக்கும் எத்தனையோ வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே பார்வைக்கு நலமான ஒன்றை தெரிந்து கொள்றாங்க. அவிசுவாசிகளோடு தொடர்பு ஆண்டவரே என் ஜனம் ஜாதிகளோடு கலவாதிருக்கும் என்று சொன்னீர்களவா, அப்படிப்பட்ட வைராக்கியம் இந்த நாளில இழந்து போன நிலைமையில் இருக்கிற ஆண்டவரே பரிசுத்த குறைவுகள், புளிப்புள்ள மாவோடு ஆண்டவரே ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற நிலைமைகள், இவைகளை கர்த்தர் மாற்றுவீராக. வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கர்த்தர் நீர் கற்றுத் தரும்படியாக நாங்கள் செபிக்கிற ராஜா. உமக்கென்று வைராக்கியமா நிற்கக்கூடிய பலனை தாரும். இருமனம் உள்ளவர்களே உங்கள் வழிகளை சுத்திகரியுங்கள் என்று சொன்னீர்களவா, இருமனம் வேண்டாம், இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் நிலையற்றவன் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறது போல நிலையற்ற வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையில் இந்த நாளில மாறும்படியா நாங்கள் செபிக்கிறோம். குந்தி குந்தி நடக்கிற அனுபவங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறும்படியா நான் ஜெபிக்கிற ராஜா. தகப்பனே உங்க கையில விசேஷமாய் ஆண்டவரே எங்களை முழுவதும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஆண்டவரே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வீடுகளிலும் தகப்பனை திரும்ப அப்பா ஸ்தோத்திர சத்தம் அப்பா தகப்பனை காலை மாலை கர்த்தாவே குடும்ப ஜபங்கள் இந்த நாட்களில் தகப்பனை தொடங்கப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தனிப்பட்ட விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் கூட அதிகாலையில் எழுந்து ஆண்டவர் பாதத்தில் உட்காருக்கிற ஒரு அனுபவம், அந்தி பலி செலுத்துகிற நேரம் ஆண்டவரை உமது பாதத்தில் உட்கார்ந்து உம்மை தேடக்கூடிய ஒரு அனுபவத்தை பிள்ளைகளுக்கு நீர் கற்றுத் தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இடைவிடாமல் கர்த்தாவே உமது சமூகத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெப வீரர்களை உமது கரங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். 30 நாட்களாக தானியேல் ஜெபிக்க விடாதபடி ஆண்டவரே ஒரு கூட்டம் தடுத்து நிறுத்தினது போல இன்றைக்கும் ஜெப வாழ்க்கையை தடுத்து நிறுத்த எத்தனையோ ஜனங்கள் கர்த்தாவே தகப்பனே எங்களுக்கு விரோதமாய் நிற்கிறாங்க. ஆனாலும் தானியேல் தான் ஜெப வாழ்க்கையை உறுதியாய் பற்றி கொண்டு தகப்பனை சிங்க கெபியிலிருந்து அவனுடைய வாழ்க்கை தப்புவிக்கப்பட்டது போல தகப்பனை சத்துருடைய எல்லா திட்டங்களுக்கும் அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெப வீராங்கனையுடைய வாழ்க்கையும் கர்த்தர் தப்புவிப்பதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளுக்குள்ளாய் ஆனால் நீர் இப்பொழுது விண்ணப்பத்தின் ஆவிய கிருபையின் ஆவியை ஊற்றி ஜெப ஆவினால் நிரப்புவீராக. எல்லா துதியான மகிமை எடுத்துக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமென், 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 ஆமென்.